Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நம்ம குடிக்கக்கூடிய தண்ணியில ஆரம்பிச்சு பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், அரிசி எல்லாத்துலயுமே வந்து கலப்படம் இருக்கு. நம்ம எல்லாருமே அந்த கலப்படமான உணவுப் பொருட்களை சாப்பிட்டு வாழக்கூடிய கட்டாயத்துலதான் நம்ம எல்லாருமே இருக்கோம். அரிசியில கூட பிளாஸ்டிக் அரிசியை கலப்படம் பண்றதாக சொல்றாங்க. அப்படி கலக்கப்படக்கூடிய அந்த பிளாஸ்டிக் அரிசியை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலையும் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சதுன்னா மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழர் பாரம்பரியத்திலே முதலிடம் பிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அரிசி தான். அரிசி இல்லாத நமக்கு சமையலே இல்லை. சாதம் முதல் கொண்டு இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நம்ம அரிசியை பயன்படுத்தி தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அந்த அரிசியில கூட பிளாஸ்டிக் அரிசியை கலக்கிறதா அப்படின்னு சொல்றாங்க. அந்த பிளாஸ்டிக் அரிசியை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அரிசியோட கொஞ்சமா இந்த பிளாஸ்டிக் அரிசியும் கலந்துருவாங்களாம். நீங்க நார்மலா வந்து தண்ணி ஊத்தி வைங்க, நம்ம சாதாரணமா இருக்கக்கூடிய அரிசி வந்து அப்படியே உள்ள முழுகிடும். இந்த பிளாஸ்டிக் அரிசி வந்து பாத்தீங்கன்னா மேல அப்படியே மிதக்க ஆரம்பிக்கும். இதை வச்சே நீங்க கண்டுபிடிச்சிடலாம் பிளாஸ்டிக் அரிசி அப்படின்றத. ஸோ அது மட்டும் இல்ல, நம்ம நார்மலா வந்து அரிசியில வண்டு பிடிக்க ஆரம்பிச்சா கூட அரிசி வந்து மேல வந்துரும். அது நமக்கு பார்க்கும் போதே தெரியும், அந்த அரிசி வந்து மேல கருப்பா தெரியும். இந்த அரிசியை பார்க்கும் போதே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். அந்த பிளாஸ்டிக் அரிசி மேல வந்து மிதந்து வந்துச்சுன்னா. இந்த மாதிரி நீங்க அரிசியை வந்து தண்ணியில ஊற வைக்கும் போது அது மேல மிதந்து வரும். ஸோ வண்டு இருந்தாலும் மிதந்து வரும். அது ஆனா அது நமக்கு பார்க்கும் போதே தெரிஞ்சிடும் வண்டு இருக்கக்கூடிய அரிசின்னு. ஆனா இந்த பிளாஸ்டிக் அரிசி மிதந்து வர்றது உங்களுக்கு தனியா அது தெரியும். நீங்க பார்க்கும்போதே வித்தியாசம் தெரியும், கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி மிதந்து வந்தாலும் அது பிளாஸ்டிக் அரிசி அப்படின்றத நீங்க கண்டுபிடிக்கலாம். இன்னொரு மெத்தட்லயும் நீங்க கண்டுபிடிக்கலாம். கொஞ்சம் போல அரிசி எடுத்து நீங்க அதுல வந்து தீ போட்டு பத்த வைங்க. அது எரியும் போது வந்து பிளாஸ்டிக் ஸ்மெல் வந்துருச்சுன்னா அது பிளாஸ்டிக் அரிசி அப்படின்றத நீங்க கண்டுபிடிக்கலாம். இந்த இரண்டு மெத்தட்ல நீங்க பிளாஸ்டிக் அரிசியை கண்டுபிடிச்சிட்டு அதை தவிர்த்துட்டு வேற நல்ல அரிசியா வாங்கி பயன்படுத்துங்க. சோ நம்ம உயிர் வாழ தேவையான உணவுப் பொருட்கள்ல கூட கலப்படம் பண்றாங்க அப்படின்றது ரொம்பவே வருத்தத்துடன் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன tips எல்லாம் ஃபாலோ பண்ணி கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்களை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.